அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். எதியோப்பியாவில் லாரி ஆற்றில் கவிழ்ந்த விபத்தில் 66 பேர் பரிதாபகரமாக உயிரிழப்பு. எதியோப்பியா நாட்டின் கிராமப்புற பகுதிகளில் திருமணங்கள் போன்ற சமூக நிகழ்வுகளுக்கு பேருந்துகளை வாடகைக்கு எடுப்பதற்கு பதிலாக லாரிகளை வாடகைக்கு எடுப்பதை மக்கள் வழக்கமாக கொண்டுள்ளார்கள். ஏனெனில் அவை மலிவு விலையில் கிடப்பதாலும் பேருந்துகளை விட அதிகளவில் ஆட்களை ஏற்றிச் செல்ல முடிவதாலும் கலாச்சார ரீதியாக மக்கள் இவ்வாறு பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் தெற்கு எதியோப்பியாவின் சிடாமா பகுதியில் திருமண நிகழ்வுக்காக லாரி ஒன்றில் 70க்கும் மேற்பட்டோர் சென்று கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கிருந்த ஆற்றுப்பாலத்தில் சென்று கொண்டிருந்த போது கட்டுப்பாட்டை இழந்த லாரி எதிர்பாராத விதமாக ஆற்றில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 64 பேர் சம்பவ இடத்திலேயே பரிதாபகரமாக உயிரிழந்தனர். மேலும் சிலர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் இருவர் உயிரிழந்த நிலையில் பலி எண்ணிக்கை 66ஆக உயர்ந்துள்ளது. மோசமான சாலையும் விபத்துக்கு காரணமாக சொல்லப்படுகின்றது. இந்த விபத்து தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்று வருவதாக எதியோப்பிய போலீசார் தெரிவித்துள்ளார்கள். பாகிஸ்தானின் பஞ்சாப், சிந்து மாகாணங்களில் நிகழ்ந்த சாலை விபத்துகளில் சிக்கி 18 பேர் வரை உயிரிழந்திருப்பதாக தெரியவந்துள்ளது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்திலிருந்து இஸ்லாமாபாத்தின் பகால்பூர் பகுதிக்கு சென்று கொண்டிருந்த பயணிகள் பஸ் பதேஜங் என்ற பகுதியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் சிக்கி 10 பேர் உயிரிழந்தார்கள். பெண்கள் உட்பட 22 பேர் படுகாயங்களுடன் பெனாசிர் புட்டோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். ஒருவர் மட்டுமே இஸ்லாமாபாத்தில் உள்ள தலைமை மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். இந்த விபத்துக்கு ஓட்டுநரின் அலட்சியமே காரணம் என போக்குவரத்து காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பாக உரிய விசாரணைகள் நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் சிந்துவின் நௌஸ்ட்ரோ பெரோஸ் மாவட்டத்தில் மோரோ அருகே M16 மோட்டோர்வேயில் ஒரு லாரியும் வேனும் நேருக்கு நேர் மோதியதில் 8 பேர் இறந்தனர். மேலும் 13 பேர் காயமடைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். பாகிஸ்தானின் நெடுஞ்சாலைகளில் அடிக்கடி சாலை விபத்துக்கள் ஏற்படுகின்றன. இதற்கு முக்கிய காரணங்கள் அதிக வேகம், ஆபத்தான முறையில் வாகனங்களை முந்திச் செல்லுதல், மதுபோதையில் வாகனம் ஓட்டுதல், போக்குவரத்து விதிகளை புறக்கணிப்பது போன்றவையாக உள்ளதாக ஊடகங்கள் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். இம்ரான்கானை சிறையிலிருந்து விடுவிக்கும்படி பாகிஸ்தானுக்கு சர்வதேச அழுத்தம். இம்ரான்கானை விடுவிக்க வேண்டும் என்று சர்வதேச அளவில் கோரிக்கைகள் எழுந்த நிலையில் பாகிஸ்தான் அரசு அவரது கட்சியுடன் கடந்த 23ஆம் தேதி முதல்கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. பாகிஸ்தான் தௌரிக் இன் இன்சாப் PTI கட்சியின் தலைவரும் முன்னாள் பிரதமருமான இம்ரான்கான் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் கடந்த 2023ஆம் ஆண்டு இஸ்லாமாபாத், ராவல்பிண்டி நகரங்களில் இருந்த இராணுவ அலுவலகங்கள், ஜின்னா ஹவுஸ் உள்ளிட்ட முக்கியமான கட்டடங்கள் மீது தாக்குதல் நடத்தி சேதப்படுத்தினர்.
இந்த வழக்கில் கடந்த 2023ஆம் ஆண்டு இம்ரான்கான் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக இம்ரான்கான் மீது மட்டும் ஊழல், பரிசு பொருட்களை விற்றமை உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட வழக்குகளை பாகிஸ்தான் அரசு தொடுத்துள்ளது. இதில் ஒரு சில வழக்குகளில் மட்டும் இம்ரான்கானுக்கு பிணை வழங்கப்பட்டது. எனினும் இன்னும் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பதால் அவரால் சிறையிலிருந்து வெளியே வர முடியவில்லை. இம்ரான்கானை விடுவிக்கும்படி கடந்த நவம்பர் 26ஆம் தேதி PTI கட்சியினர் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் பிரமாண்ட பேரணி நடத்தினர். இந்த பேரணியில் ஈடுபட்ட நூற்றுக்கணக்கானோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். இந்நிலையில் அவரது PTI கட்சியின் தொழில்நுட்ப அணியினர் ரிலீஸ் இம்ரான்கான் என்ற ஹேஷ்டேக்கை சர்வதேச அளவில் ட்ரெண்ட் செய்து வருகின்றனர். இதனால் சர்வதேச அளவில் இம்ரான்கானை விடுவிக்க வேண்டும் என்று அழுத்தங்கள் அதிகரித்துள்ளது. மேலும் பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்க உள்ளதாகவும் இம்ரான்கான் அறிவித்துள்ளமையால் பாகிஸ்தானில் மீண்டும் பதற்றம் தொற்றிக் கொண்டுள்ளது. உலகிலேயே அதிவேகமான ட்ரெயிலை உருவாக்கி சீன விஞ்ஞானிகள் சாதனை. சீனாவின் அதிவேக புல்லட் ரயிலின் மேம்படுத்தப்பட்ட மாதிரி நேற்று வெளியிடப்பட்டது. இந்த அதிவேக மாதிரி சோதனை ஓட்டங்களின் போது 450 கிலோமீட்டர் வேகத்தில் ட்ரெயில் சுமூகமாக சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 450 கிலோமீட்டர் வேகத்தை எட்டியதும் ட்ரெயின் எந்தவிதமான தொய்வுமின்றி சென்றதாக தெரிவித்துள்ளார்கள். தற்போதைய சூழ்நிலையில் உலகின் அதிவேக ட்ரெயிலாக சீனாவின் புல்லட் ரயிலே காணப்படுகின்றது. சீனா ரயில்வே துறையான சைனா ஸ்டேட் ரயில்வே குரூப் கோ கூற்றுப்படி CR 450 prototype என அழைக்கப்படும் இந்த புதிய மாடல் பயண நேரத்தை மேலும் குறைத்து ட்ரெயில் இணைப்பை மேம்படுத்தும் என கூறப்பட்டுள்ளது. இந்த CR 450 மாதிரி மணிக்கு 450 கிலோமீட்டர் வேகத்தை எட்டியதாகவும் முக்கிய செயல்திறன் இண்டிகேட்டர்களிலும் செயற்பாட்டு வேகம், எனர்ஜி கன்சம்ஷன், இன்டீரியல் நாய்ஸ் மற்றும் பிரேக்கிங் டிஸ்டன்ஸ் ஆகியவற்றில் சர்வதேச அளவில் ரயில்வேயின் அடுத்த கட்டத்தை இது எட்டியுள்ளதாக அந்நாட்டு அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. தற்போது சீனாவில் பயன்பாட்டில் உள்ள CR 400 அதிவேக ட்ரெயில் மணிக்கு 350 கிலோமீட்டர் வேகத்தில் செல்கின்றது. ஆனால் இந்த ட்ரெயின் தற்போது அதனை மிஞ்சி 100 கிலோமீட்டர்கள் அதிகளவில் செல்வதால் மிகப்பெரிய அளவில் சீனாவில் போக்குவரத்து நேரம் குறையலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சோதனைகளை துரிதப்படுத்தி அதை மேம்படுத்தி விரைவில் சீனா இந்த ட்ரெயில்களை ரயில்வே துறையில் இணைக்க இருப்பதாக தெரிவித்துள்ளது. சீனாவில் அதிவேக ட்ரெயில் தடம் சுமார் 47,000 கிலோமீட்டர் தூரத்திற்கு அந்நாட்டின் முக்கிய நகரங்களை இணைக்கும் சூழ்நிலையில் இந்த ட்ரெயில் சீனாவில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என போக்குவரத்து துறை வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள். வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது PSLV C60 rocket. Andhra மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து இரண்டாவது தளத்திலிருந்து PSLV C60 rocket நேற்றிரவு 9:58 மணிக்கு விண்ணில் ஏவப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது.
அதற்கான 25 மணி நேர கவுண்டவுன் நேற்றிரவு 8:58 மணிக்கு தொடங்கியது. 25 மணி நேர கவுண்டவுன் நேற்று இரவு தொடங்கிய நிலையில் விண்வெளியில் டிராபிக் ஜாம் ஆகியதால் ராக்கெட் 2 நிமிடம் தாமதமாக 10 மணிக்கு ஏவப்பட்டதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. ஒரே சுற்றுப்பாதையில் உள்ள மற்ற செயற்கைக்கோள்களும் சிக்கும் என்பதால் ஏவுதல் ஒத்திவைக்கப்பட்டது என்று இஸ்ரோ தலைவர் டாக்டர் சோம்நாத் தெரிவித்துள்ளார். ராக்கெட்டின் சுற்றுப்பாதை மற்றும் பறக்கும் பாதையில் உள்ள நெரிசல் காரணமாக இஸ்ரோ இதற்கு முன்னரும் ஏவுதலை தள்ளி வைத்தது என்பதால் இது சகஜமான ஒன்றாக கூறப்பட்டது. இந்நிலையில் PSLV C60 rocket நேற்றைய தினம் இரவு 10 மணிக்கு விண்ணில் பாய்ந்தது. தற்போது ஏவப்பட்ட ராக்கெட் ஸ்பேஸ் எக்ஸ் ஏ, ஸ்பேஸ்எக்ஸ் பி என தலா 220 கிலோ எடை கொண்ட இரண்டு சிறிய செயற்கைக்கோள்களை சுமந்து சென்றது. பூமியிலிருந்து 470 கிலோமீட்டர் உயரத்தில் வெவ்வேறு சுற்றுவட்ட பாதைகளில் இரண்டு செயற்கைக்கோள்களையும் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. வெற்றிகரமாக ராக்கெட் விண்ணில் பாய்ந்ததால் இஸ்ரோ விஞ்ஞானிகள் பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். எதிர்காலத்தில் விண்வெளி ஆய்வு மையம் அமைக்கவும் விண்வெளிக்கு வீரர்களை அனுப்பவும் இந்த திட்டம் பேருதவியாக இருக்கும் என இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளார்கள். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கடந்த வாரம் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் ஜெருசலேமில் உள்ள காடாசா மருத்துவமனையில் பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டார். அதில் அவரது சிறுநீர் பாதையில் தொற்று கண்டறியப்பட்டது. இதனையடுத்து நெதன்யாகுக்கு நேற்றைய தினம் புரோஸ்டேட் அகற்றும் அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புரோஸ்டேட் அகற்றும் அறுவை சிகிச்சை செய்து கொண்டு நெதன்யாகு தற்போது உடல்நலத்துடன் இருப்பதாக அவருக்கு சிகிச்சை அளிக்கும் மருத்துவமனை தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் நெதன்யாகுக்கு குடலிறக்க அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதுடன் இதற்கு முன்னதாக கடந்த ஆண்டு ஜூலை மாதம் நெதன்யாகு இதய துடிப்பை சீராக வைத்துக் கொள்ளும் பேஸ்மேக்கரும் நெதன்யாகுவின் உடலில் பொருத்தப்பட்டுள்ளது. காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகின்றது. காசாவில் கமாஸ் படையினரை முற்றிலும் அழிக்கும் வரை போர் தொடரும் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தெரிவித்திருந்தாலும் கூட கமாஸின் உடைய தாக்குதல்கள் தொடர்ச்சியாக இஸ்ரேல் மீது தற்போதும் நடைபெற்ற வண்ணம் உள்ளது. இந்த சூழலில் நெதன்யாகு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நெதன்யாகு அறுவை சிகிச்சையின் பின்னரும் மருத்துவமனையில் தங்கியிருக்க வேண்டியிருப்பதால் நீதித்துறை அமைச்சர் ஜாரிவ் லெனின் தற்காலிக பிரதமராக பணியாற்றுவார் என இஸ்ரேலின் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நேற்று முன்தினம் காசாவின் ஜபாலியாவில் கமாசுடன் போரிட்டு கொல்லப்பட்ட ஒரு சிப்பாய் இஸ்ரேலிய இராணுவத்தின் மெர்காவா டேங்கி ஒன்றின் கோபுரத்தின் சுழற்சியால் தாக்கப்பட்டு சொந்த மெர்காவா டேங்கி தாக்குதலில் விபத்துக்குள்ளாகி உயிரிழந்திருப்பதாக தற்போது இஸ்ரேலிய இராணுவத்தின் முதல்கட்ட விசாரணைகளில் தெரியவந்திருப்பதாக IDF தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் அல்குட்ஸ் படையணி இஸ்ரேல் மீது ராக்கெட் தாக்குதலை நடத்தியதாகவும் அந்த சந்தர்ப்பத்தில் அவர் கொல்லப்படவில்லை எனவும் இஸ்ரேலின் உடைய மெர்காவா டேங்கி ஒன்று அவரை தாக்கியதில் அவர் காயமடைந்து கொல்லப்பட்டிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது.
இஸ்ரேலிய சிறப்பு கோலானி படையினுடைய பரான் கமாண்ட் தலைவரான மேஜர் ஜெனரல் ரஃபிமிலோ IDF இராணுவத்தின் தலைமை அதிகாரியின் ஒப்புதல் இல்லாமல் தளபதிகள் மற்றும் சிப்பாய்களுக்கு போர்க்கால விடுமுறைக்கு ஒப்புதல் அளித்ததாக கூறப்பட்ட சம்பவம் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கிடையில் பெரும் மோதலை ஏற்படுத்தியுள்ளது. உயரதிகாரிகளினுடைய அனுமதியின்றி அவர் களத்தில் பணியாற்றும் படையினரினுடைய கோரிக்கைக்கமைவாக பலருக்கு விடுமுறை வழங்கியதாகவும் இதனால் போர்க்களத்தில் இராணுவ வீரர்களின் பற்றாக்குறை ஏற்பட்டிருப்பதாகவும் தற்போது தெரிய வந்துள்ளது. மீட்பு படையைச் சேர்ந்த வீரர்களை உள்ளடக்கியதாக கூறப்படும் இந்த முடிவுக்கு மூத்த IDF அதிகாரிகள் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார்கள். ஆனால் காசாவில் தொடர்ச்சியான போரில் ஈடுபட்டு வரும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் விரக்தியடைந்த நிலையிலும் மிகவும் சோர்வுற்றிருப்பதாலும் அவர்களுக்கு தான் விடுமுறை வழங்கியிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் இராணுவ மட்டங்களில் ஏற்பட்டு வரும் மோதலை இந்த சம்பவங்கள் தெளிவாக காட்டுவதாக இஸ்ரேலிய ஊடகம் காட் செய்தி வெளியிட்டுள்ளது. வடக்கு காசா பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது ஹமாஸின் அல்கசாம் பிரிகேட் போராளிகள் நடத்திய தாக்குதலில் 5 இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டதாகவும் ஒரு மெர்காவா டேங்கியையும் ஒரு இராணுவ ஜீப் வாகனத்தையும் ஜபாலியா பகுதியில் தாம் அழித்திருப்பதாக ஹமாஸ் அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்துள்ளது. குறிப்பாக இராணுவ ஜீப்பின் மீது கையெறி குண்டுகளால் தாக்கியதாகவும் மெர்காவா டேங்கிகள் மீது அல்ஜாசின் 105 ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்கியதாகவும் ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. அண்மைய சில தினங்களாக ஹமாஸ் அமைப்பினருக்கும் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கும் இடையில் மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் கடந்த 2 மாதங்களில் மட்டும் வடக்கு காசாவில் 40 இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் இராணுவ தலைமை அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இன்றைய தினம் ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் 5 இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருப்பதாக அல்கசாம் படைப்பிரிவு அறிவித்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.